வணக்கம் பிள்ளைகள். ஓம் அரோகரா ஐயாத்துரை. நான் தான் இன்றைக்கும் ஒரு விஷயத்தோட வந்திருக்கிறேன். என்னென்றால், அன்றைக்கு அந்த ஒரு ஒன்று கூடல் ஒன்று நடந்தது. கிராம முன்னேற்ற சங்கத்தின் ஒன்று கூடல் ஒன்று நடந்தது. பின்ன அங்கே போனால் போல் மாகாண சபை எலெக்ஷன் வரப்போது என்ன செய்ய போறீர்கள் எப்படி என்று சொல்லி எல்லாரும் கதை ஒரு தரம் ஒரு கதை கதைச்சு கொண்டிருந்தவன். அப்போ இந்த அபிப்பிராயத்தை கேட்டுச்சினேன். அப்போ நான் கேட்டால் ஒரு தரம் ஒரு இதுகளை சொல்லத்தானே வேணும். அப்போ நான் சொன்னேன், தம்பி எனக்கு தெரிஞ்ச அளவில் ரெண்டு விதமான அரசியல்வாதிகள் இருக்கினேன். ஒன்று, என்ன செய்ய போகிறேன் நான் என்பதை இதைய சுத்தியோட சொல்லி அதை செய்கிறதுக்கு முயற்சி செய்கிற ஒரு அறிவு ஒரு அறிவுபூர்வமான அரசியல்வாதி இருக்கிறார். மற்றவர் வந்து மேடையில் ஏறி எல்லாரையும் பேசுறது, எல்லாரையும் குறை சொல்றது, கடைசி அவர் ஒன்றுமே செய்ய மாட்டார். இப்படி ஒரு அரசியல்வாதியும் இருக்கிறார். அப்ப இப்படியான இதை விட்டு போட்டு இவ்வளவு எழுபத்தி ஆறு வருஷத்துக்கு மேலே படாத துன்பம் பட்டுட்டோம். எங்கட நிலைமையே தெரியும் தானே. இந்த பாராளுமன்ற உறுப்பினராக வாரவே ஒருவரை சந்திக்கிறதுக்கு போனால் உள்ளுக்கு நின்று கொண்டு அந்த செக்ரட்டரி பிள்ளை சொல்லுது அவர் இல்லையண்டு. அப்போ ஒருவரை சந்திக்கவும் மேலாது இதுங்கிற இப்போ இந்த காணி பிரச்சனை எல்லாம் வந்து உண்மையில கிட்டத்தட்ட வந்து நான் பதினஞ்சு வருஷமாக அலைஞ்சு திரிகிறேன். ஒரு அஞ்சு எம்பி மேலே பிரதிநிதித்துவப்படுத்தி இருக்கிறேன் கிளிநொச்சியை. ஆர்கிட்ட போய் என்னத்தை கேட்குற ஒரு ஒரு டைம் ஒன்றும் கதைக்கே இல்லாமல் இருக்குது. அப்போ நான் சொன்னேன், இப்போ இப்பத்த காலம் இனி இப்படித்தான் போகணுமெண்டு. கட்சியும் வேணாம், எந்த கட்சியான்றதும் வேண்டாம், கொடியும் வேண்டாம், என்ன கொடின்றதும் வேணாம், சின்னமும் வேண்டாம், என்ன சின்னம்ன்றதும் வேண்டாம். ஆறாவது மனிதமுள்ள மனிதர்கள், ஆறாவது கதைச்சி பேசி நாங்கள் அவர்களோட பழகி ஒரு விஷயத்தை காரியத்தை செய்யக்கூடிய மாதிரி உள்ள மனிதமுள்ள ஒரு மனிதரை பார்த்து அவருக்கு வாக்களியுங்கோ. வந்து அவரோட மூலமாக வந்து எங்களுடைய விஷயங்களை சொல்லி நாங்கள் ஒரு நன்மை பெறணும், நிம்மதியாக இருக்கணும். இதுதான் இந்த காலத்தில் எனக்கு தெரிஞ்ச மனசு சொல்லுது. அப்போ நான் எப்பவும் இப்படித்தான் எனக்கு படுறதை என்னட்ட கேட்க சொல்லுவேன். இது எந்த கருத்து, இது எந்த தனிப்பட்ட கருத்து, இது உலகம் சொன்ன பொது கருத்து இல்லை. ஓ அப்போ இனி எங்களுக்கு ஆணி புடுங்குறதும் வேணாம், தாங்கள் ஆணி புடுங்குவோம், இது கண்ட பாட்டுக்கு ஆக்களை பேசுறது, பக்கத்து வீட்டுக்காரனுக்கு தான் நன்றி சொல்லணும்ன்றது ஒரு ஒரு பண்பிட்ட பண்பில்லாத ஆக்கள் எல்லாம் இப்போ இருக்கின. இவையில போட்டு திருப்பியும் அவையை அனுப்பி போட்டு என்ன செய்யறது? திருப்பியும் நாங்கள் என்ன சில்வசமாக்குறதே? ஆ அப்போ எங்களுக்கு கவனமாக இருக்க வேண்டிய காலம். ஒரு நல்ல மனிதருக்கு நீங்கள் வாக்களியுங்கோ, நல்ல விஷயத்தை பெற்றுக்கொள்ளுங்கோ, நிம்மதியாக இருக்க பாருங்கோ. இதுதான் எனக்கு தெரிஞ்சது. சரியா பிள்ளைகள்? அப்போ நான் வர போறேன். என்ன புற இன்னொரு விஷயத்தோட நான் வருவேன். ஓ அரோகரா ஐயாத்துரை வாரம் பிள்ளைகள்.